Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை ஏசாயா அறுபது ஒன்று. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நாம் விளக்கை சுத்தம் பண்ணினால் மட்டும் போதாது, அந்த விளக்கை கொளுத்தி அதை மூடி மறைத்து வைக்காமல் அதை எல்லாருக்கும் வெளிச்சம் கொடுக்கும்படியாக அதை சரியான இடத்தில் வைக்க வேண்டும். அப்போதுதான் அந்த விளக்கு வெளிச்சம் கொடுக்கும். அதே போலதான் எண்ணெயாகிய பரிசுத்த ஆவியானவர் நம்மில் ஊற்றப்பட்டு அந்த நெருப்பு நம்மில் பற்ற வைக்கப்பட்டு நாம் மறைவாக இருக்காமல் எழும்பி பிரகாசித்தது எல்லோருக்கும் வெளிச்சம் கொடுக்க வேண்டும். அதாவது பரிசுத்த ஆவியின் அக்கினி நமக்குள் வந்த பிறகுதான் நம்மால் வெளிச்சம் கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவாகிய வெளிச்சம் உங்களுக்குள் வந்துவிட்டது. அதனால்தான் கர்த்தர் உங்களை பார்த்து, என் மகனே, மகளே, நீ எழும்பி பிரகாசி. நீ எழும்பி பிரகாசித்தால் சாத்தானின் இருள் யாவும் நீங்கி போய்விடும். நீ எழும்பி பிரகாசித்தால் உனக்கு விரோதமாக போராடுகிற பிசாசின் கிரியைகள் யாவும் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு போய்விடும். நீ எழும்பி பிரகாசித்தால்தான் உன்னுடைய வேலையில் அல்லது உன்னுடைய தொழிலில் அல்லது உன்னுடைய குடும்பங்களில் உனக்கு விரோதமாக சாத்தான் கொண்டு வருகிற போராட்டங்கள் எல்லாம் முடக்கப்பட்டு அழிக்கப்பட்டு போய்விடும். ஆகவே நீ எழும்பி பிரகாசி என்று கர்த்தர் சொல்கிறார். ஒருவேளை நீங்கள் அவரை ஏற்றுக்கொண்டிருந்தால் உங்களை சுற்றி இருக்கிற இருளான ஏதாவது கரும்புகை, அழுக்கு உங்களை மூடி இருக்கிறதா? அப்படி ஏதாவது இருக்குமானால் முதலாவது அதை சரி பண்ணுங்கள். அப்பொழுது உங்களை எழும்பி பிரகாசிக்கிற ஒளியாக மாற்றுவார். ஆமேன்.